இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய ஸ்கிரீனிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இது தற்செயலான காரியம் அல்ல. இந்த நேரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றும் உங்களிடத்தில் கேட்கிறார். ஏன் உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும்? ஏனென்றால் உங்களுடைய பாவங்களுக்காக அவர் மரித்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகிறது. ஆனால் அது அப்படியே வந்து விடாது பிரியமானவர்களே. நீங்கள் அவர் செய்த காரியத்தை நீங்கள் விசுவாசித்து அவரை உங்களுடைய இரட்சகராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை அவருக்கு கொடுக்கும் போது நீங்கள் அவர் செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாக மாறுகிறீர்கள். ஆக இந்த நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒப்புக் கொடுங்கள். அவர் மிகவும் நல்லவர், அவர் இனிமையானவர், அன்பானவர், உங்களை பராமரிக்கக்கூடியவர், அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் எல்லாம் செய்ய முடியும். அந்த தேவனிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பத்திரப்பட்டிருக்கும். தொடர்ந்து நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம், நாங்கள் மனுஷரை பிரியப்படுத்துவர்களா? Are we people pleasers? நாங்கள் மனுஷர்களை பிரியப்படுத்துகிறவர்களா? நாங்கள் மனுஷர்களை பிரியப்படுத்துகிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நாங்கள் முழுமையாக தேவனை பிரியப்படுத்த முடியாது. நாங்கள் தேவனை முழுமையாக பிரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எல்லா மனுஷர்களையும் நம்மால் பிரியப்படுத்த முடியாது. ஒரு காரியத்தை பார்க்கலாம். பேதுருடைய வாழ்க்கை அந்த காரியத்தை பார்க்கலாம். பீப்புள் பிளீசர்ஸா இருந்தார். அவர் மனுஷர்களை பிரியப்படுத்துகிற ஒரு மனிதனாக இருந்தார். அந்த காரியத்தை பார்க்கலாம். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 11 12ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. எப்படியெனில் யாக்கோபிடத்திலிருந்து சிலர் வருகிறதற்கு முன்பே அவன் பேதுரு புறஜாதியாரோடே சாப்பிட்டான். அவர்கள் வந்த போதோ விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்தார். பேதுருடைய அந்த மைண்ட் செட் ஆண்டவர் மாற்றுவதற்கு ஆண்டவர் எவ்வளவோ பிரியாசத்தனப்பட்டார், பிரியாசப்பட்டார். அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரத்திலே பார்க்கணும். 2 முறை அந்த தரிசனத்தை கொடுத்து விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கும் அவர்களும் என்னுடைய பிள்ளைகள், அவர்கள் தீட்டுள்ளவர்கள் அல்ல, அவர்கள் அருவருப்பானவர்கள் அல்ல. அந்த மைண்ட் செட்டை மாற்றுவதற்கு பேதுருவுக்கு அநேக காரியங்கள் ஆண்டவர் செய்ய வேண்டி இருந்தது.
அந்த காரியத்தை செய்த உடனேயே 12ஆம் அதிகாரத்தில், அப்போஸ்தலர் நடபடிகள் 12ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அவன் அங்க போயிட்டு கொர்நேலியு வீட்டுக்கு போயிட்டு வந்த பின்பாடு அவருடைய விருத்த சேதனம் உள்ள சீஷர்கள் அவரிடத்தில் கேட்கும் போது அவர் காரியத்தை விவரித்து சொல்லுகிறார். நான் இப்படியே தான் எண்ணி இருந்தேன், ஆனா ஆண்டவர் எனக்கு தரிசனத்தை காட்டி அவர்களுக்கு நமக்கு எந்த வித்தியாசம் இல்லை, அது மட்டுமல்ல பரிசுத்த ஆவியானவர் நான் பேசும்போது அவர்கள் மீது பொழிந்தருளினார், ஆகையால் அவர்களை நாங்கள் விலக்கி வைக்க வேண்டிய தேவை இல்லை என்று பேசின ஒரு மனிதன் பேர்ந்து கொஞ்ச காலம் சென்ற பிறகு திரும்பவும் தன்னுடைய நிலைமைக்கு போய் மனுஷர்களை பிரியப்படுத்துவர்களாக, விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயப்படுகிறவனாக இங்கே செயற்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 13ஆம் வசனம் சொல்கிறது, மற்ற யூதரும் அவனோடே கூட மாயம் பண்ணினார்கள், அவர்களுடைய மாயத்தினாலே பர்னபாவும் இழுப்புண்டான். இப்படி அவர்கள் சுவிசேஷத்துடைய சத்தியத்திற்கேற்றபடி சரியாய் நடவாததை நாம் கண்டபோது, நாங்கள் மனிதர்களை எப்போதும் பிரியப்படுத்த காரியங்கள் செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நம்மால் முழுமையாக கீழ்ப்படிய முடியாது. சொல்லப்பட்டிருக்கிறது, சரியாய் நடவாமல் நடக்காத நான் கண்ட போது எல்லோருக்கும் முன்பாக நான் பேதுருவை நோக்கி சொன்னது என்னவென்றால் என்று அப்படியாக போகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்க்கையை ஒரு முறை ஆராய்ந்து பார்ப்போம். நாங்கள் இப்போதும் மனுஷர்களை பிரியப்படுத்துபவர்களாக இருக்கிறோமா? இங்கே பேதுருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது யாக்கோப்புக்கும் அவனுக்கும் இருக்கிற உறவை அவன், நான் இப்படி செய்துவிட்டால் எனக்கும் யாக்கோபுக்கும் இருக்கிற உறவு தவறாய் போய்விடுமே, மற்ற அப்போஸ்தலர்கள் என்னை தப்பாய் நினைத்து விடுவார்களே, என்னை விலக்கி வைத்து விடுவார்களே என்ற ஒரு காரியத்துக்கு அவர்களுக்கு பயந்து, மனுஷர்களுக்கு பயந்து காரியத்தை செய்த ஒரு மனிதனாக இருக்கிறார். அதனால் ஆண்டவரால் அவனை அதிகமாய் பயன்படுத்த முடியாமல் போயிற்று. அதுக்கு அப்பாடு பவுல் அப்போஸ்தலர் அவர் புறஜாதியருக்குரிய அப்போஸ்தலராக ஆண்டவர் தெரிந்து கொண்டார். எனக்கு பிரியமானவர்களே, ரெண்டு காரியத்தை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கலாம். நாங்கள் மனுஷர்களை பிரியப்படுத்த காரியங்களை செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு வேதத்தின்படி நாங்களை முழுமையாக நாங்கள் வாழ அர்ப்பணிக்க முடியாது. சுவிசேஷத்துக்குரிய என்ற காரியம் சொல்லப்பட்டிருக்கு. வேத வார்த்தையின்படி நாங்கள் ஒழுங்காய் நடக்க முடியாது. அதே சமயத்திலே ஆண்டவர் நம்மை அதிகமாய் பயன்படுத்த முடியாது. எங்களுடைய அந்த மைண்ட் செட் அப்படி இருக்கும்போது மனுஷர்களுக்கு பயந்து மனுஷர்களை பிரியப்படுத்த நாங்கள் காரியங்களை செய்ய ஆரம்பித்தோம் என்று சொன்னால் ஆண்டவரால் நம்மை ஒழுங்காக வல்லமையாக பயன்படுத்த முடியாது. அதற்கு எங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு ஆளை தேட வேண்டி வரும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே பவுல் அப்போஸ்தலர் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய காரியமாய் போய்விட்டது. அதே போலத்தான் பிரியமானவர்களே, நாங்கள் மனுஷர்களை எப்போதும் பிரியப்படுத்த காரியங்களை செய்வோம் என்று சொன்னால் உங்களுக்கு சொல்லட்டாமா, எல்லா மனுஷர்களையும் நீங்கள் பிரியப்படுத்தவும் முடியாது, ஒரு எல்லோரையும் நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. மனுஷர்கள் மனுஷர்கள் தான்.
ஆக நாங்கள் தேவனுக்கு பிரியமாக எப்போது நடக்க பழகி கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் வார்த்தைகளுக்கு எப்போதும் கீழ்ப்படிந்திருப்போம், அதன்படி நடக்கிறவர்களாயிருப்போம். அது மட்டுமல்ல, ஆண்டவர் நம்மை வல்லமையாய் பயன்படுத்த முடியும். அவருடைய சித்தத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாய் அவர் செய்ய முடியும். ஆகையால் இந்த நாளில் நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாங்கள் தேவனை பிரியப்படுத்துகிறோமா, மனுஷர்களை பிரியப்படுத்த காரியங்களை செய்கிறோமா? அரவாசி அங்கே செய்கிறோம், அரவாசி இங்கே செய்கிறோமா, அல்லது முழுமையாக நாங்கள் தேவனை பிரியப்படுத்த காரியங்களை செய்கிறோமா? அப்படி என்று சொன்னால் அதற்குரிய கிருபையை ஆண்டவர் நமக்கு தரட்டும். பயத்தின் எல்லா காரியங்களையும் நீக்கி போடட்டும். ஆண்டவர் வார்த்தையின்படி செய்வதற்கு, ஆண்டவரை பிரியப்படுத்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு, எப்படிப்பட்ட யார் நம்மை விட்டு போனாலும் பரவாயில்லை, யார் என்ன செய்தாலும் பரவாயில்லை, நான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ ஒப்பு கொடுப்பேன் என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாகவும் கர்த்தர் நம்மை வல்லமையை பயன்படுத்துவதற்கு அவருக்கு இடம் கொடுக்கிறவர்களாகவும் இருப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.